Praise the Lord brothers and sisters. ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் நாற்பத்தி ஐந்து கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. நேபுகாத்நேச்சார் எந்த தேசத்தின் ராஜா? பாபிலோன் தேசத்தின் ராஜா. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. நேபுகாத்நேச்சார் எந்த ராஜாவின் நாட்களில் எருசலேமுக்கு வந்தான்? யோயாக்கீம் ராஜாவின் நாட்களில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. யோயாக்கீம் எத்தனை வருஷம் நேபுகாத்நேச்சாரை சேவித்தான்? மூன்று வருஷம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் நான்கு. யோயாக்கீம் நேபுகாத்நேச்சாருக்கு விரோதமாக டேஸ் பண்ணினான். கலகம் பண்ணினான். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. எவர்களின் தண்டுகளை எல்லாம் கர்த்தர் யோயாக்கீமின் மேல் வரவிட்டார்? கல்தேயர், சீரியர், மோவாபியர் மற்றும் அம்மோன் புத்திரரின் தண்டுகளை எல்லாம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு. கர்த்தர் யாரை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே தண்டுகள் யோயாக்கீம் மேல் வந்தது? தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரரை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஏழு. எதை அழிக்கும்படி கர்த்தர் கல்தேயர், சீரியர், மோவாபியர் மற்றும் அம்மோன் புத்திரரின் தண்டுகளை வரவிட்டார்? யூதாவை அழிக்கும்படி. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் எட்டு. கர்த்தர் யூதாவை தமது டேஸ் விட்டு அகற்றும்படி கர்த்தருடைய கட்டளையினால் தண்டுகள் வந்தது.
சமூகத்தை விட்டு அகற்றும்படி. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. யார் தன் எல்லா செய்கைகளினாலும் செய்த பாவங்களின் நிமித்தம் கர்த்தர் யூதாவை அழிக்க சித்தமானார்? மனாசே செய்த பாவங்களின் நிமித்தம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் பத்து. கர்த்தர் யாரை மன்னிக்க சித்தமில்லாதிருந்தார்? மனாசேயை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. மனாசே எதை குற்றமற்ற இரத்தத்தால் நிரப்பினான்? எருசலேமை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. குற்றமற்ற இரத்தத்தை சிந்தினவன் யார்? மனாசே. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. யோயாக்கீமின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் எதில் எழுதப்பட்டுள்ளது? யூதாவுடைய ராஜாக்களின் நாளாகம புஸ்தகத்தில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. யோயாக்கீமின் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? அவன் குமாரனாகிய யோயாக்கீன். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. டேஸின் ராஜா அப்புறம் தன் தேசத்திலிருந்து புறப்பட்டு வரவில்லை. எகிப்தின் ராஜா. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. டேஸ் நதி துவக்கி டேஸ் நதி மட்டும் எகிப்தின் ராஜாவுக்கு இருந்த யாவையும் பாபிலோன் ராஜா பிடித்தான். எகிப்தின் நதி துவக்கி ஐபிராத்து நதி மட்டும். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. யோயாக்கீன் எத்தனை வயதில் ராஜாவானான்? பதினெட்டு வயதில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. எருசலேமில் மூன்று மாதம் அரசாண்ட இரண்டு ராஜாக்கள் யார்?
யோவாகாஸ் மற்றும் யோயாக்கீன். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம், இருபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. யோயாக்கீனின் தாய் யார்? நெகுஸ்தாள். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபது. நெகுஸ்தாள் யாருடைய குமாரத்தி? எல்நாத்தானின் குமாரத்தி. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. எல்நாத்தான் எந்த ஊரான்? எருசலேம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. யோயாக்கீன் யார் செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதைச் செய்தான்? தன் தகப்பனாகிய யோயாக்கீம் செய்தபடியெல்லாம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. நேபுகாத் நேச்சாரின் டேஸ் எருசலேமுக்கு வந்தார்கள். சேவகர். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. எது முற்றுகை போடப்பட்டது? எருசலேம் நகரம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. எருசலேம் நகரத்தை முற்றுகை போட்டது யார்? பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாருடைய சேவகர். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்கு பதினொன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. நேபுகாத் நேச்சாரின் சேவகர் எருசலேமை முற்றுகை போடுகையில் அதற்கு விரோதமாய் வந்த ராஜா யார்?
யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீன். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பனிரெண்டு வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி ஏழு. யோயாக்கீனோடே கூட பாபிலோன் ராஜாவினிடத்திற்கு புறப்பட்டு போனவர்கள் யார்? யோயாக்கீனின் தாய், ஊழியக்காரர், பிரபுக்கள் மற்றும் பிரதானிகள். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. நேபுகாத்நேச்சார் தன் ஆளுகையின் எத்தனாம் வருஷத்தில் யோயாக்கீனை பிடித்து கொண்டான்? எட்டாம் வருஷத்தில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. நேபுகாத்நேச்சார் எருசலேமிலிருந்து எவைகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு போனான்? கர்த்தருடைய ஆலயத்தின் சகல பொக்கிஷங்களையும் ராஜாவுடைய அரமனையின் பொக்கிஷங்களையும். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பது. நேபுகாத்நேச்சார் எவைகளையெல்லாம் உடைத்து போட்டான்? சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தில் உண்டாக்கியிருந்த பொன் பணிமுட்டுகளையெல்லாம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. சகல பிரபுக்கள் மற்றும் பராக்கிரமசாலிகளில் எத்தனை பேரை நேபுகாத்நேச்சார் சிறைப்பிடித்து கொண்டு போனான்? பதினாயிரம் பேரை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. நேபுகாத்நேச்சார் எருசலேமின் சகல தச்சரையும் கொல்லரையும் சிறைப்பிடித்து கொண்டு போனான். சரியா தவறா என கூறுக. சரி. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. நேபுகாத்நேச்சார் எருசலேமில் யாரை மாத்திரம் மீதியாக வைத்தான்? ஏழை ஜனங்களை மாத்திரம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. நேபுகாத்நேச்சாரால் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்ட ராஜா யார்? யோயாக்கீன். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. நேபுகாத்நேச்சார் யோயாக்கீனையும் அவன் தாயையும் அவன் ஸ்திரீகளையும் பிரதானிகளையும் பராக்கிரமசாலிகளையும் எங்கிருந்து எங்கே சிறைப்பிடித்து கொண்டு போனான்? எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. பராக்கிரமசாலிகளான மனுஷரில் எத்தனை பேரை நேபுகாத்நேச்சார் சிறைப்பிடித்து கொண்டு போனான்?
ஏழாயிரம் பேரை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. தச்சரும் கொல்லருமாகிய டேஸ் பேரை பாபிலோன் ராஜா சிறைப்பிடித்து கொண்டு போனான். ஆயிரம் பேரை. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. டேஸ் பண்ணத்தக்க டேஸையும் நேபுகாத் நேச்சார் சிறைப்பிடித்து கொண்டு போனான். யுத்தம் பண்ணத்தக்க பலசாலிகளையும். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. யோயாக்கீனின் ஸ்தானத்தில் ராஜாவானது யார்? அவன் சிறிய தகப்பனாகிய மத்தனியா. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. நேபுகாத் நேச்சார் மத்தனியாவை ராஜாவாக வைத்து அவனுக்கு என்ன பெயரிட்டான்? சிதேக்கியா என்று மறுபெயரிட்டான். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. சிதேக்கியா எத்தனை வயதில் ராஜாவானான்? இருபத்தோரு வயதில். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. சிதேக்கியா டேஸ் வருஷம் டேஸிலே அரசாண்டான். பதினோரு வருஷம் எருசலேமிலே. இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. சிதேக்கியாவின் தாய் யார்? எரேமியாவின் குமாரத்தியான அமுத்தாள். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. சிதேக்கியாவின் அண்ணன் யார்? யோவாகாஸ். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம், இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. யார் செய்தபடியெல்லாம் சிதேக்கியா கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான்? யோயாக்கீம் செய்தபடியெல்லாம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும்.
வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா நீங்கள் ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா எந்த பகுதியிலேருந்து கேள்வி பதில் போட சொல்கிறீங்களோ அந்த பகுதியிலேருந்து உங்களுக்காக போடப்படும். God bless you.